விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். எட்டாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை மார்கழி மாதம் இருபத்தி நாலாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்துல மாலை நான்கு மணி முப்பத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் பரணி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். நவமி திதி பிற்பகல் இரண்டு மணி பதினாறு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் தசமி திதி வந்துடுது. மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் மாலை நான்கு மணி முப்பத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடங்கள் முதல் பத்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. உத்தர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை நான்கு மணி முப்பத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் ஹஸ்த நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக சரஸ்வதி தேவி. இன்னைக்கு சரஸ்வதி தேவியினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சிக்திக் பௌத்துமே சதாங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த திராசிரமத்தன்னைக்கு கொடுத்து. இப்படி சந்திரன் அஸ்வினி பரணிங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷ ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ரூட்டை புடி, ரூட்டை மாத்து, அப்பா ஒரே குழப்பமா இருந்துச்சு, இன்னைக்குதான் தெளிவா இருக்கு அப்படிங்கிற தருணங்கள் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். அப்போ நாள் ரொம்ப பிரமாதமான ஒரு நாளாக இருக்கும். சந்திப்புகள் சந்தோஷம் தரும், பிரயாணங்கள் வெற்றி தரும், போன காரியத்தை அடிச்சு துவைச்சு ஜெயிச்சுட்டு தான் வர வேண்டிய அமைப்பு, எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணம் இன்னைக்கு மேஷராசி நேயர்களுடைய நாள் பொழுதுல இருக்கும்னு சொல்லலாம். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் மறந்துட்டேன், ஃபர்காட் ஃபர்கெட் ஃபர்காட்டன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். சார் என்ன சார் நீங்க டென்ஸ் எல்லாம் பிச்சு உதறுவீங்க அப்படின்னு, இப்படி மறந்துட்டேன் அப்படின்னு, ஆஹா ஆமா இப்பதான் ஞாபகம் வருது, டெட்லைன் இருக்கான், அங்கே பில் கொடுத்துருக்காங்க, ரசீது கொடுத்துருக்காங்க, அவங்க பணம் கேட்டாங்க, அவங்க பொருள் கேட்டாங்க, கொடுக்க மறந்துட்டேன், தர மறந்துட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். இந்த காலைல எந்திரிச்சோன்னு இந்த ரிமோட்டை காணோம், ஃபோன் ஃபோன் பிளக்கை காணோம், சார்ஜரை காணோம், ஐயோ ஃபோனையே காணோம், இங்கே தானே தலைவாணி கடியில் வச்சிருந்தேன். பார்த்தா யாராவது எடுத்து பத்திரமா தான் வச்சிருப்பாங்க. பொறுமையா தேடி பாருங்க. அப்படி அந்த பொருள் கிடைக்கல அப்படின்னா அரக்காசமா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகர்னீங்கன்னா அந்த காணா போன பொருள் டக்குன்னு உங்க கையில கிடைச்சிரும் பாருங்களேன். சே, இந்த காணா போன பொருள் எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த கூகுள் கிட்ட கேட்டா கிடைக்குமா? நம்ம வீட்டுல ஒரு கூகுள் இருந்தா எப்படி இருக்கும்? அந்த கூகுளை தேடி போக வேண்டிய தருணம் இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். குழந்தைகள்கிட்ட சொல்லி எடுத்து கொடுக்க சொல்லலாம், நம்ம உறவுகள்கிட்ட சொல்லி எடுத்து கொடுக்க சொல்லலாம், நமக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இது காணோம் தேடுங்களேன் அப்படிங்கலாம். கண்ணில் பட்டுச்சுன்னா தென்பட்டுச்சுன்னா ரொம்ப நல்லது. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல கலந்துரையாடல்கள். இந்த நட்பு, சிநேகிதம், பாசம், பந்தம் இதெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகமே இருக்காது. அதே மாதிரி நம்ம உறவுகள்கிட்ட சொல்லாத, உறவுகள்கிட்ட பேச முடியாத விஷயத்த கூட நம்ம சிநேகிதர்கள்ட்ட சொல்லி சந்தோஷப்பட்டுக்கலாம், சிநேகிதிகள்கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டுக்கலாம். இது போன்ற தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய ஒரு தருணம். அப்ப கொள்கைக்காக கூட்டணி, சந்தர்ப்பவாத கூட்டணி, அந்த கூட்டணி, இந்த கூட்டணி, ஏதோ ஒரு விதத்துல நண்பர்கள்கிட்ட தோல்ல கைப்போடு, அட போப்பா, கோவப்பட்டதெல்லாம் மறப்போம், பழசெல்லாம் மறப்போம், மன்னிப்போம், ஆதரிப்போம், வாழ்வழிப்போம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒன்னே ஒண்ணு, பழி வாங்குறேன், திட்டுறேன், சண்டை போடுறேன், குறை பேசுறேன் அப்படின்னு மட்டும் நிற்கக்கூடாது. பேசுனீங்கன்னா அவர் நம்மகிட்டையும் குறை இருக்குல்ல, அதை யாராவது எடுத்து பேசுவாங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அறக்க பறக்க, என்ன சார் ஒரே பரபரன்னு இருக்கு, பரபரப்பா இருக்கு, ஒரே பரப்பா இருக்கு அப்படின்னு, காக்கா பரபர, கோழி பரபர, கொக்கு பரபர, என்னத்துக்கு தான் இந்த வேகம்னு தெரியல, என்னத்துக்கு தான் இந்த பரப்புன்னு தெரியல, என்ன பண்றது, கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, எந்திரிச்சது லேட்டு, குளிச்சது லேட்டு, டிஃபன் லேட்டு, காலையிலேயே ஏட்டு இப்போவே லேட்டுன்னு சொல்ற தருணங்கள். அப்போ இந்த last minute submission, last minute decision, last minute rush அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். வேக வேகமா போறதும், வேக வேகமா அலையிறதும், கொஞ்சம் அவசர அவசரமா எல்லா காரியங்களும், காக்கா பரபர, கோழி பரபர, கொக்கு பரபர, ரெக்க ரெண்டு தான் சார் இல்லை, ஆனா வண்டியை சிட்டா தட்ட வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் வேகமா போலாமா? இப்பன்னு பாருங்க, குறுக்க எல்லாம் வராங்க, குறுக்க வராங்க, குறுக்க வராங்க, ஏன் ஒரே பெரிய ஆஹ் இடைஞ்சலா இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். நம்ம அவசரம் இவங்களுக்கு புரியுதா? புரிய மாட்டேங்குதே. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நானும் அவசர அவசரமா தான் இருக்கணுமா, இல்லை நீங்க கொஞ்சம் ஆற அமர எல்லா காரியங்களும் செய்யலாம். உங்களுடைய பேருக்கோ உங்களுடைய பாதுகாப்புக்கோ உங்களுடைய வேலைக்கோ எந்த பாதிப்பும் வராது. நீங்க ரொம்ப சேஃபு. ஆஹா இது போதும் சார், நான் தப்பிச்சுக்கிட்டேன்னா போதும் அப்படின்னு சுயநலத்துடன் நாளை பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பு. அப்போ பூர்ண கும்பம் முதல் மரியாதை அப்படிங்கிறலாம் இருக்கும். உங்களை பத்தி நாலு பேர் நல்லாவே எப்பவும் பேசிட்டு இருப்பாங்க. அதை காதுல கேட்டு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், நீங்க எந்த மரியாதை கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். நீங்க ஏதாவது கழுவி ஊத்துனீங்கன்னா உங்களையும் பொசுக்கும் கழுவி ஊத்திட்டு போடுவாங்க.
Today is like a mirror. ஆமா சார், கண்ணாடியை பார்த்த மாதிரியே இருக்கு அப்படின்னு. கண்ணாடி முன்னாடி அப்படின்னு. உங்க கண்ணாடி மனசுல கல் வீசாம இருந்தாலே இன்னைக்கு நாள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் இருக்கும். அது கல் வீசுறாங்களா இல்லை வேற என்ன வீசுறாங்கன்னு நீங்க என்ன ரிஃப்ளெக்ட் பண்றீங்களோ அதை பொறுத்து தான். ஹியூமன் மைண்ட் ரெசிப்ரோகேட்ஸ் ரெசிப்ரோகேட்ஸ். சிம்மராசி நேர்களே இன்னைக்கு உங்களோட மைண்டு ரெசிப்ரோகேட் ஆகும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஆஹ் எதிர்ப்பு ரொம்ப பலமோ. ஆமா சார், நான் என்ன சொன்னாலும் எதிர்த்து எதிர்த்து பேசுறாங்க, ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க, என்கிட்ட இருக்கிறத எடுத்து வெளியில விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு. நேரங்கிட்ட நேரம், ஆஹ் தூக்கம் கெட்ட தூக்கம், பிரயாணங்கள் சங்கடம் தரும், சந்திப்புகள் சங்கடம் தர வேண்டிய அமைப்பு. சங்கடம் ச மகா சங்கடம் ச அப்படின்னு. இந்த சங்கடம்லாம் நிவாரணம் ஆகாதா? ஒரே நேரத்துல ரெண்டு பேர்த்தையும் சந்திக்கிற மாதிரி இருக்கு. நம்ம நண்பரையும் சந்திக்கணும், நமக்கு ஆகாதவங்களையும் ஒரே நேரத்துல சந்திக்கிறப்ப எந்த பக்கம் பேசுறதுனே தெரியாது, யார் நம்ம பக்கம் பேசுறாங்கன்னே தெரியாது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். இந்த அன்புக்குரிய துணைனாலே ஒரு இம்சை தான். இந்த சில உறவுகள் இல்லாம நம்ம வாழவும் முடியாது. அதே சமயம் சில உறவுகளை விட்டுட்டும் வாழ முடியல, சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது. கன்னிராசி நேர்களே தள்ளி வைக்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் கூடாது அப்படின்னு. இந்த குழந்தைகளோட இம்சை, பிள்ளைகளுக்காக கொஞ்சம் ட்ராப் பண்றது, பிக்கப் பண்றது, ஐயோ நானே பதட்டத்துல இருக்கேன், நானே அவசரத்துல இருக்கேன், நான் போய் இதெல்லாம் செய்ய முடியுமா, என் ரேஞ்ச் என்ன, என் கெத்து என்ன? டெல்லிக்கு ராஜாவா இருந்தாலும் பள்ளிக்கு பிள்ளை தானே கன்னிராசி நேர்களே. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கால்குலேஷன் பெரிய அளவுக்கு இன்னைக்கு வேலை செய்யும். கால்குலேட்டரு கால்குலேட்டர் அதாங்க ஹியூமன் கால்குலேட்டராகவே நீங்க இருப்பீங்கன்னா பாத்துக்கங்களேன். இப்போ கணிதம்லாம் எவ்வளோ பெரிய பிரமாதமா இருக்கும். ராமானுஜம் என்ன, சகுந்தலா தேவி என்ன, அதை விட பிரமாதமா நீங்க இன்னைக்கு குடும்பத்தோட வரவு செலவு கணக்கெல்லாம் போட்டு தள்ளி எடுத்துருவீங்க. குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். இஎம்ஐயோட பேர்டன் இருக்காது. பழைய கடன்களை அடைக்கிறதும், வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி. இன்னைக்கு நீங்க தான் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் தானுங்கோ. அப்ப பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், காமர்ஸ், அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். பிசினஸ் மேக்னெட்னா பாருங்களேன், உங்களை தான் கொண்டு போய் பட்ஜெட்லாம் போட சொல்லணும். அதுல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு மேம்பட்டு நிற்க வேண்டிய அமைப்பு. இந்த மளிகை கடை பாக்கி, இந்த பால் பால்காரங்க கணக்கெல்லாம் முதல்ல முடிக்கணும்பா அப்படின்னு முனைப்பாக பழைய கடன்களை அடைக்க வேண்டிய அமைப்பு நீ துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் நல்ல இணக்கமான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். அன்பு, அனுசரணை, பாசம். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்து எனக்கும் பாசம் உண்டு தானே, நிச்சயமா அது வேஷமா தான் இருக்கும். நம்பவே நம்பாதீங்க. உங்களை தான் எல்லாரும் தூக்கி வச்சு பேசுவாங்க, புகழ்ந்து பேசுவாங்க, ஜொயிஞ்சக் ஜால்ரா போடுவாங்க. சத்தியமா நம்பிடாதீங்க. என் கெப்பாசிட்டி என்னன்னு எனக்கு தெரியும், நான் எதை சாதிக்க முடியும்னு எனக்கு தெரியும். ஓவரா புகழாதீங்க, எங்களுக்கு எல்லாம் தெரியும். ஓவர் கான்ஃபிடென்ஸை தூக்கி விட்டுருவாங்க. ஓவர் கான்ஃபிடன்ஸ் உடம்புக்கு ஆகாத விருச்சிகராசி நேயர்களே.
மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல பற்றாக்குறைகள், ஷார்டேஜ். நீங்க விருப்பப்படுற பிராண்ட் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி சந்திரன் எதிரினுடைய ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது, கணக்கு வழக்குகள் தவறாகும். உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் அப்படிங்கிறது உடையும், உங்களுடைய பிம்பம் உடையும். கொஞ்சம் கவனமா பாத்துங்க. காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட தொந்தரவு. இந்த ஜில்லுன்னு வேற கொடுத்து விட்டாங்க, தெரியாதனமா குடிச்சு விட்டேன், கசு கசுங்குது, மூச்சு வாங்குது, இருமல் தும்மல் ஜாஸ்தி இருக்கு, தொண்டையில கரகரப்பு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். இந்த என்டி என்ட்டு அதாங்க இஎன்டி, இயர் நோஸ் த்ரோட், இந்த ப்ராப்ளம் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்துகிட்டே இருக்கும். வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள் ஆறுதலா இருப்பாங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம், பிள்ளைகளோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கை, குழந்தையின் குழந்தையா மகிழ்ச்சியா வளம் பெற வேண்டிய அமைப்பு, கல்வி கேள்வி வித்தை ஞானம் அறிவு மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். அதே மாதிரி அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல், சமயோஜித புத்தி பெரிய அளவுக்கு வேலை செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு. வண்ணங்கள், எண்ணங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், கவிதைகள், கட்டுரைகள், கதைகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. ஐயோ இது என்ன இவங்கள்ட்ட கதை பேசுறதுக்காவது எதையாவது கதையை கேட்க வேண்டியதா இருக்கு, கொஞ்சம் சுவாரஸ்யமான கதையா சொல்லுங்க, அதுவும் த்ரில்லிங்கா கதை கேட்கறாங்க அப்படின்னு இந்த த்ரில்லிங்கா அப்படிங்கிற விஷயம்லாம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். வாழ்க்கை த்ரில்லிங்கா இருக்காது, கதைகள் த்ரில்லிங்கா இருக்கும். அக்கம் பக்கத்தினரிடையே சிநேகிதர்கள் சிநேகிதர்களோட கதையை கேட்கறதுக்கே காதை ரெடி பண்ணி வச்சுக்கணும்னா பாத்துக்கங்களேன் தனுசு ராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் புலம்பித்தான் ஆகணும். இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான் போனோன்னு வந்துடுறேன், கோவில் சன்னதியில உட்காந்து முருகா உனக்கும் எனக்குமா அப்படின்னு பேச வேண்டிய தருணம். ஐயோ தனியா புலம்புறனே தனியா புலது, திருவிளையாடல் படத்துல நாகேஷ் சொல்ற மாதிரி, ஐயோ தனியா புலம்புறனே தனியா புலம்புறேன், ஐயோ மீனாட்சி, ஐயோ உன்னை கூப்பிடலம்மா, அந்த மீனாட்சி அம்மனை கூப்பிட்டேன் அப்படின்னு தெய்வத்தோட பேரையோ குலதெய்வத்தோட பேரையோ ஏதாவது ஒரு இக்கட்டான தருணத்துல அப்பா கொஞ்சம் ஐயனாரப்பா உன் பிள்ளையை காப்பாத்துன்னு கூப்பிட வேண்டிய தருணங்கள். இந்த எல்ல தெய்வங்கள், குல தெய்வங்கள், பரிவார தெய்வங்கள் பக்கபலமா இருக்க வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சின்ன சின்ன பிரயாணங்கள், இந்த பக்கத்துல தான் போனோன்னு வந்துடுறேன், இந்த வந்தோன்னே போயிடலாம், இந்த கிட்டத்துல தான் ஒரு ஹாஃப் அன் அவர் அங்கேயே இருங்க முடிச்சுட்டு வந்துடுறேன், ஒரு ஒரு மணி நேரம் தான், ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு இந்த எக்ஸ்கியூஸ் மீ கேட்க வேண்டிய தருணங்கள். தாய், தாய் வழி சொந்தங்கள், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. கொஞ்சம் லேசா லேசா தலைபாரம், தலைவலி அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் ஒரு சூடா காஃபி, சூடா டீ, சூடா சுக்குமல்லி காஃபி, உடனே உடனே மாத்திரை போடுறேன்னு போகாதீங்க. அது வந்து கொஞ்சம் சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் கொடுக்கும். செல்ஃப் மெடிக்கேஷன் மகர ராசி நேயர்கள் கூடவே கூடாது. அடுத்து இருக்க கும்பராசி நேயர்களை பொறுத்த சார் எனக்கும் செல்ஃப் மெடிஃபிகேஷன் கூடாது தானே? ஆமா, கண்டிப்பா கூடாது. ஆலோசனை எடுத்துக்கணும். இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு மருந்து, மாத்திரை, மளிகைக்கான விரயங்கள், யாராவது ஒரு சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவரை சந்திக்கிறதுக்காக காத்திருக்க வேண்டிய அமைப்பு. ஒரு டாக்டரா இருக்கலாம், என்ஜினியரா இருக்கலாம், லாயரா இருக்கலாம், ஒரு அக்கௌண்டண்டா இருக்கலாம், ஒரு ஆடிட்டரா இருக்கலாம், பேங்க் மேனேஜரா இருக்கலாம். இவருக்காக காத்திருக்க வேண்டிய அமைப்பு. அப்புறம் என்ன பண்றது? வெயிட்டிங் லிஸ்ட்ல தானே போகுது. சந்திரனே உங்களுக்காக காத்திருக்கார், நீங்களும் காத்திருக்கணும். சந்திரனுடைய ஸ்தானத்திற்காக காத்திருக்க வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்கு உண்டு. Call waiting, phone waiting, ticket waiting, sir process waiting, ப்ரொசீஜர் வெயிட்டிங், ஐயோ எல்லாமே வெயிட்டிங்காக இருக்கே, வெயிட்டிங் லிஸ்ட்டாக இருக்கே, வெயிட்டிங் ரூம்ல உட்காருங்கன்னு வேற சொல்றாங்களே அப்படின்னு. இந்த வாகனத்தை வேற சர்வீஸ் பண்ணணுமே, அங்கே வேற வெயிட்டிங் ரூம்லாம் இருக்கே, எல்லா இடத்துலையும் வெயிட்டிங் ரூம் இருக்கு, நீ வெயிட் பண்ண விட்டுருவாங்க. கூட்ட நெரிசல்ல காத்திருக்க வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். குறுக்கு வழிகள் வேண்டாம், அந்த காத்திருந்து காரியங்களை முடிப்பது நன்மை தரும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த விட்டக்குறை தொட்டக்குறை அக்கறைலாம் காலியாயிடும். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பொருளாதார ஆதாயங்கள், ஃபினான்ஷியல் கன்ஃபர்மேஷன், கிளைண்ட்டோட கன்ஃபர்மேஷன், வரவு செலவு கன்ஃபார்ம் ஆக வேண்டிய அமைப்பு. இந்த கலர்னா colour dark blue, dark red, dark green, அந்த டார்க் கலர் அப்படிங்கிறதே ஒரு பிரமாதமா இருக்கும். தனி அடையாளம் அப்படிங்கிறது இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்கு வஸ்திரத்துல இருக்கும். உங்க வஸ்திரத்தை ரெண்டு பேராவது இன்னைக்கு பார்த்தா ஆஹா ஓஹோ சூப்பர் பிரமாதமான ஏ கலரு அப்படின்னு சொல்ற தருணங்கள். தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் செய்கிறார். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், நல்ல குடுக்கல் வாங்கல், சந்தோஷமான தருணங்கள். இந்த குடும்ப உறவுகள் நமக்கு மகிழ்ச்சியா இருந்துட்டாலே பாக்கி இருக்க விஷயம்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி பிள்ளைகள் விதத்துல இருந்த கோபதாபங்கள் மறையும், அன்புக்குரிய துணை கிட்ட இருந்த ஏக்கங்கள் தீரும், மனதுல பெரிய அளவுக்கு நம்பிக்கை, சந்தோஷம். இஎம்ஐ எல்லாம் கிளியர் பண்ணியாச்சு, பொருளாதாரம்லாம் ரவுண்டு கட்டியாச்சு, ஃபுட்டு, டிராவல், அக்காமடேஷன், நாங்க கிளம்ப போறோம், டாடா பை அப்படின்னா நான் டாடா பை சொல்ற டைமும் வந்துருச்சு. மீனராசி நேர்களே இப்படி டாடா பை சொல்ற தருணம் குடும்பத்திலையும் இருக்கும், வெளி வட்டாரத்துலையும் இருக்கும். சந்தோஷமான பிரயாணம் உங்களுக்காக காத்திருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.